அறிவோம் ஆன்மீகம். இந்த காணொளி தொடரில் இன்று நாம் காண்பது பிரதோஷ வரலாறும் அதன் விளக்கமும். வாருங்கள், காணொளி தொடருக்குள் செல்வோம். ஒரு சமயம் தேவலோகத்தில் இந்திரன் தன்னுடைய ஐராவதம் யானையின் மீது அமர்ந்து ஊர்வலம் வந்து கொண்டிருந்தான். அப்போது எதிரே துர்வாச முனிவர் வந்தார். எப்போது பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் பிடி சாபம் என்று வெடிபோடும் முனிவர் அன்றோ அமைதியாக அன்புடன் ஒரு மாலையை எடுத்து இந்திரனுக்கு கொடுத்தார். அதை வாங்கிய இந்திரன் அலட்சியமாக யானையின் மீது வைத்தான். அந்த மாலையை எடுத்த யானை காலடியில் போட்டு மிதித்தது. இதனை கண்ட முனிவர் உடனே, தேவேந்திரா, அவ்வளவு ஆணவமா உனக்கு? லட்சுமி தேவியின் அருள் கடாட்சம் இன்னும் உனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் என்ற எண்ணத்தில் அந்த தேவியின் பிரசாதத்தை உனக்கு அளித்தேன். ஆனால் நீயோ செல்வச் செருக்கில் அதை அலட்சியப்படுத்தி விட்டாய். உன் அலட்சியத்துக்கு காரணமான செல்வம் முழுவதையும் நீ இழக்க கடவாய் என்று சாபம் கொடுத்தார். உத்தமர் சாபம் உடனே பலித்தது. தேவேந்திரன் செல்வங்கள் அனைத்தும் அவனை விட்டு நீங்கி மறைந்தன. ஒரே நொடியில் தேர்தலில் தோற்ற அரசியல்வாதி போல மாறிப்போனான் இந்திரன். பாற்கடலை கடைந்தால்தான் இழந்த செல்வங்களை திரும்பப் பெற முடியும் என்ற நிலையில் தேவர்கள் கூடி பாற்கடலை கடைய முடிவு செய்தனர். ஆனால் பாற்கடலை கடைவதென்பது தேவர்களால் மட்டும் முடியும் காரியமாது? எனவே தங்கள் எதிரிகளான அசுரர்களுடன் ஒரு கூட்டணி அமைத்து பாற்கடலை கடைய முடிவு செய்தனர். அசுரர்கள் மட்டும் என்ன லேசுப்பட்டவர்களா? பாற்கடலை கடைந்தால் அழிவில்லாத அமுதம் கிடைக்கும் என்ற ஆசையில் இந்த கொள்கையில்லா கூட்டணிக்கு ஒத்துக்கொண்டனர். மந்திர மலையையே மத்தாக்கி வாசுகி என்ற பாம்பை கயிறாக சுற்றி தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடையத் தொடங்கினர். வாசுகி பாம்பின் தலைப்பாகத்தை அசுரர்களும் வால்பாகத்தை தேவர்களும் பிடித்து கொண்டு படுவேகமாக பாற்கடலை கடைந்தனர். அப்போது சோதனை போல் மத்தான மந்திரமலை கடலுக்குள் அமிழத் தொடங்கியது. உடனே மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மந்திரமலை மூழ்காதபடி தடுத்து காத்தார். பழையபடி தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடையத் தொடங்கினர். இப்போதோ வேறொரு விபரீதம் விளைந்தது. அமுதத்திற்கு முன்னே ஆலகால விஷம் அதிலிருந்து எழுந்தது. அதன் கடுமையை தாங்க முடியாத அனைவரும் அங்கிருந்து ஓடி அபயம் அபயம் என சிவபெருமான் திருவடிகளில் சரணடைந்தனர். அபயம் வேண்டியோரை அருள்புரிந்து காத்தருளும் சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை தானே அருந்தி தேவர்களையும் அசுரர்களையும் அந்த துன்பத்திலிருந்து காத்தருளினார்.
சிவபெருமான் விஷத்தை உண்டபோது அகில உலகங்களும் இந்த ஈசனுக்குள் அடக்கம். இந்த விஷம் சிவபெருமான் உள்ளுக்குள் இறங்கினால் உலக ஜீவராசிகள் அனைத்துக்கும் துயர் உண்டாகுமே. விஷம் வெளியே வந்தாலோ தேவர்களும் அசுரர்களும் துயரடைவார்கள். யாருக்கும் எந்த துயரமும் ஆலகால விஷத்தால் உண்டாகக்கூடாது என்ற கருணை உள்ளத்துடன் அம்பிகை சிவபெருமானின் கழுத்தை தடவினார். விஷம் அங்கேயே நின்றுவிட்டது. நீல நிறத்துடன் சிவபெருமான் நீலகண்டனானார், திரு நீலகண்டனானார். அனைவரும் மனக்கலக்கம் தீர்ந்தார்கள். அவர்கள் மேலும் மகிழ்ச்சியடையும் பொருட்டு ரிஷபத்தின் பிரணவ வடிவமான கொம்புகளின் நடுவே சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடினார். தேவர்களும் அசுரர்களும் மகா முனிவர்களும் அந்த மகாதேவனின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு தரிசித்தார்கள். இவ்வாறு சிவபெருமான் அகிலத்தை காத்து அனைவருக்கும் அருள் புரிந்த காலமே பிரதோஷ வேளை எனப்படுகிறது. பிரதோஷ வேளை ஒவ்வொரு மாதத்திலும் வளர்பிறை தேய்பிறையில் திரியோதசி திதியில் வரும் நாட்கள் பிரதோஷ நாட்கள் எனப்படும். இந்நாட்களில் சூரியன் மறைவதற்கு முன்பும் பின்பும் உள்ள ஏழரை நாழிகைகள், அதாவது மாலை நாலு முப்பது மணி முதல் ஏழு மணி வரை உள்ள நேரம் பிரதோஷ காலம் எனப்படும். பிரதோஷங்கள் ஐந்து. அவை நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம் மற்றும் பிரளய பிரதோஷம். நித்திய பிரதோஷம் ஒவ்வொரு நாளும் சூரியன் மறைவதற்கு முன்னால் உள்ள ஒன்றரை மணி நேரத்திலிருந்து நட்சத்திரங்கள் தோன்றக்கூடிய காலம் வரை உள்ள மாலை நேரம் நித்திய பிரதோஷம் எனப்படும். பட்ச பிரதோஷம் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை திரியோதசி திதியில் வரும் பிரதோஷம் பட்ச பிரதோஷம் எனப்படும். மாத பிரதோஷம் ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை திரியோதசி திதியில் வரும் பிரதோஷம் மாத பிரதோஷம் எனப்படும். மகா பிரதோஷம் சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தி தேவர்களின் துயர் தீர்த்த காலம் ஒரு சனிக்கிழமை என்று என்பதால் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் மகா பிரதோஷம் அல்லது சனி பிரதோஷம் எனப்படும். பிரளய பிரதோஷம் பிரளய காலத்தில் எல்லா ஜீவராசிகளும் ஈசனிடம் ஐக்கியமாகும். உலக முடிவில் உண்டாகும் அந்த காலமே பிரளய பிரதோஷம் என அழைக்கப்படுகிறது. நந்திய பெருமான் கைலாயத்தின் காவலர், தேவகணங்களுக்கெல்லாம் தலைவர் அவர். சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தி தேவர்களை கா காத்த பின் அவர்களை மகிழ்விக்க நந்தியின் கொம்புகளுக்கிடையே ஆனந்த தாண்டவம் ஆடினார்.
அதனால்தான் பிரதோஷ காலத்தில் நந்திய பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. அந்த பிரதோஷ காலத்தில் ஓம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நம்பிக்கையுடன் நினைப்பவருக்கு வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கும்.